Hi friends, welcome back to our another video. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, எலெக்ஷன் கமிஷன் வந்து எலக்ட்ரல் பாண்ட்ஸ் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க. அவங்களுடைய அஃபீஷியல் வெப்சைட்லேயே வந்து அந்த எலக்ட்ரல் பாண்ட்ஸ் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதை எப்படி நம்ம வந்து செக் பண்ணுறது, யார் வந்து ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்கா, எந்த கட்சி வந்து செகண்ட் இடத்துல இருக்காங்க அப்படிங்கிறத எப்படி உங்கள் மொபைல் ஃபோன் மூலியமாக வந்து செக் பண்ணுறது அப்படிங்கிற பற்றி இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க நண்பா. நம்ம சேனல் வந்து போஸ்ட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லேட்டஸ்ட் இன்ஃபர்மேஷன் எல்லாமே உங்களுடைய மொபைல் நோட்டிஃபிகேஷனில் வரும். ஈஸியாக நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்த்து தெரிஞ்சுக்கிற முடியும். சரி வாங்க இப்போ நம்ம டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இதில் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கும்போது, தேர்தல் பத்திரங்களின் விவரங்களை இணையதளத்தில் வெளியிட்டுள்ளது தேர்தல் ஆணையம். எப்படி வந்து செக் பண்ணோம் அப்படின்னா ரொம்ப சிம்பிளாக வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கான லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். டேரெக்டாக பிடிஎஃப் லிங்க் ரெண்டு விதமான பார்ட் 1 பார்ட் 2ங்கிறத வந்து கொடுத்துருக்காங்க. உச்சநீதிமன்ற உத்தரவின்படி எஸ்பிஐ அளித்த தேர்தல் பத்திர விவரங்களை தனது இணையதளத்தில் வெளியிட்டுள்ளது தேர்தல் ஆணையம். உச்சநீதிமன்ற உத்தரவின்படி எஸ்பிஐ அளித்துள்ள தேர்தல் பத்திர விவரங்களை தனது இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ளது அப்படிங்கிற கொடுத்துருக்காங்க. 37 பக்கம் கொண்ட இந்த ஆவணத்தை வந்து பார்த்தீங்கன்னா அதாவது 337 பக்கங்கள் கொண்ட இந்த ஆவணத்தில் தேர்தல் பத்திரங்களை வாங்கிய நிறுவனங்களின் விவரங்களும் 426 பக்கங்களில் அதனை பணமாக மாற்றிய கட்சிகளின் விவரங்களையும் அடங்கியுள்ளது அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து யார் இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கும்போது பாஜக, அதாவது பிஜேபி தான் வந்து பார்த்தீங்கன்னா 6060 கோடி நன்கொடை பெற்று முதலிடத்தில் உள்ளது அப்படிங்கிற வந்து கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா யார் அப்படின்னா காங்கிரஸ் கட்சி வந்து 1609 கோடி நன்கொடை பெற்று இரண்டாவது இடத்தில் உள்ளது அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த வெப்சைட் தான் வந்து எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவுடைய அஃபீஷியல் வெப்சைட்டு. இந்த வெப்சைட்க்கான லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துறேன், நீங்கள் போயிட்டு வந்து செக் பண்ணுங்க. இதில் அப்படியே நம்ம கீழே வந்து ஸ்க்ரோல் பண்ணி வந்தோம் அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க, எலக்ட்ரல் பாண்ட்ஸ்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. அதில் டிஸ்க்ளோஸ் ஆஃப் எலக்ட்ரல் பாண்ட்ஸ் 2024 அப்படிங்கிற ஆப்ஷன் நீங்கள் கிளிக் பண்ணினீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு பிடிஎஃப் வந்து பார்த்தீங்கன்னா பார்ட் 1 பார்ட் 2 அப்படிங்கிற வந்து ரெண்டு விதமாக கொடுத்துருக்காங்க. இதில் details of electoral bonds submitted by SBI part 1 part 2 அப்படிங்கிற வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம வந்து பார்ட் 1 அப்படிங்கிற வந்து கிளிக் பண்ணுறோம் அப்படின்னா உங்களுக்கு இதில் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்க, எந்த கட்சி வந்து எவ்வளோ டொனேஷன் வந்து பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத இதில் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்க முடியும். அதே மாதிரி பார்ட் 2லையுமே உங்களுக்கு வந்து கொடுத்து வச்சிருக்காங்க, நீங்கள் செக் பண்ணி பாருங்க. இதுக்கான லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் மீட் பண்ணுவோம். Thank you.